Good morning students. இன்னைக்கு நம்ம மெமரியில் ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். மெமரி வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் சிங்கிள் இன்புட்டு சிங்கிள் அவுட்புட்டை வச்சு நம்ம ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் மெமரி யூஸ் பண்ணலாம். மெமரிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் பண்ணுற விஷயம், ஸ்டோர் பண்ணுற டிவைஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுதான் பேசிக்காக. இப்போ என்ன கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு புஷ் பட்டன் கொடுத்துருக்காங்க, ஒரு கன்வேயர் கொடுத்துருக்குறாங்க. இனிஷியலாக வந்து எல்லாமே ஆஃப்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து புஷ் பட்டன் ஆன் பண்ணும்போது கன்வேயர் வந்து ஆன் ஆகணும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆஃப் பண்ணும்போது கன்வேயர் வந்து ஆன்லேயே இருக்கணும். செகண்ட் டைம் ஆன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கன்வேயர் வந்து ஆன் ஆகணும். செகண்ட் டைம் ஆஃப் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கன்வேயர் வந்து ஆஃப் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது இதோட கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இது லேட்ச் அன்லேட்ச்னு சொல்லுவாங்க. Single push button latch unlatch அப்படின்னு வந்து நான் சொல்லுவாங்க. இதுக்கு எப்படி ப்ரோக்ராமிங் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒரு இன்புட் போடுங்க, zero point zero zero push button பிபின்னு போட்டுக்கலாம். ஒரே புஷ் பட்டன் தான், ஒரே கன்வேயர் தான், ஒரே லோடு தான். ஹரிசான்டல் டிராயிங் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். லோடு போட்டுக்கலாம், கன்வேயர் பண்ணியாச்சு. இப்போ ஆன் பண்ணால் ஆன் ஆன் ஆகும். ஆஃப் பண்ணாலும் நமக்கு ஆன்லேயே இருக்கணும்னா லேட்சிங் பண்ணணும். அவுட்புட்டை வந்து லேட்ச் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் பாயிண்ட் ஜீரோ ஜீரோ அப்படிங்கிறது. இந்த மாதிரி பேரலல் கனெக்ஷன் தான் மட்டும் நம்ம வந்து சேம் ரங்லேயே வந்து நம்ம போடணும். இல்லைன்னா நம்ம அடுத்த ரங்கில் தான் போடணும். இப்போ வந்து ஆன் பண்ணால் ஆன் ஆகும், ஆஃப் பண்ணாலும் ஆன்லேயே இருக்கும். செகண்ட் டைம் ஆன் பண்ணால் இதே ப்ரோக்ராம் செகண்ட் டைம் ஆன் பண்ணால் எகெயின் ஆன்லேயே தான் இருக்கும். ஆஃப் பண்ணாலும் எந்த ரியாக்ஷனுமே நடக்காது, ஆன்லேயே தான் இருக்கும். இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெமரி வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ இது ஆன் பண்ணுற ஸ்டேட்டஸ் ஆஃப் பண்ணுற ஸ்டேட்டஸ் வந்து நம்ம மெமரியில் வந்து ஸ்டோர் பண்ணணும். ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப் பண்ணுற ஸ்டேட்டஸ்க்கு நம்ம நார்மலி க்ளோஸ் கான்டாக்ட் எடுத்துக்கலாம். ஒரே இன்புட்டு தான். இதுக்கு ஒரு மெமரி நம்ம எடுத்துக்கலாம். மெமரியில் வந்து ஸ்டோர் பண்ணணும், நம்ம கேரி பண்ணணும். மெமரியில் வந்து ஸ்டோர் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப் ஆயிடுச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்ல. மெமரிக்கு என்ன addressing two point zero zero. First time off.
ஃபஸ்ட் டைம் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த ஃபஸ்ட் டைம் ஆஃப் பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹோல்டிங்லேயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட் டைம் ஆஃப் பண்ணுறதோட மெமரி வந்து நம்ம லேட்சிங் பண்ணிக்கலாம். பேரலல் கனெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி ப்ரோக்ராமிங் பண்ணீங்கன்னா நீங்கள் பிஎல்சி ஆன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆன் ஆயிரும். ஆனால் நமக்கு அப்படி ஆன் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட் டைம் ஆன் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ரங் வந்து ஆக்டிவேட் ஆகணும். அதனால் ஃபஸ்ட் டைம் ஆன் பண்ணால் என்ன ஆகும், இந்த கன்வேயர் ஆன் ஆகும். இந்த கன்வேயர் ஆன் ஆனதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஆஃப் பண்ணுறோட ரங் வந்து நமக்கு ஆக்டிவேஷன் நடக்கணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்வேயரோட அட்ரஸை வந்து நம்ம இன்புட்டாக நம்ம கொடுத்துக்கலாம். கன்வேயர் வந்து இதுக்கு இன்புட்டாக கொடுத்தோம்னா இந்த கன்வேயர் ஆன் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த ரங் வந்து நமக்கு ஆக்டிவேஷன் ஆகும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப் பண்ணுற ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெமரியில் ஸ்டோர் பண்ணியாச்சு. அடுத்து செகண்ட் டைம் ஆன் பண்ணலாம். செகண்ட் டைம் ஆன் பண்ணுறதுக்கு சேம் மெமரி தான், ஒரே மெமரி தான். ஆன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலி ஓப்பன் கான்டாக்ட் போட்டுக்கிறேன். ஆஃப் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலி க்ளோஸ் கான்டாக்ட் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு செகண்ட் டைம் ஆன் பண்ணுறதை ஒரு மெமரியில் நம்ம ஸ்டோர் பண்ணணும். Two point zero one second time on store பண்ணியாச்சு. இந்த செகண்ட் டைம் ஆன் பண்ணதை நமக்கு ஹோல்டிங்லேயே இருக்கணும். அதுக்காக நம்ம லேட்சிங் சர்க்கியூட் போட்டுக்கலாம். Two point zero one latching circuit நம்ம போட்டுக்கலாம். ஆனால் இந்த செகண்ட் டைம் ஆன் பண்ணுறது நமக்கு எப்போ தெரி எப்போ ஆன் ஆகணும், இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு இந்த செகண்ட் டைம் ஆன் ஆகணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப் பண்ணுறதோட அட்ரஸிங் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்புட்டாக கால் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த ரங் ஆக்டிவேட் ஆகும். இது அடுத்த ரங் அடுத்தது நமக்கு ரெடியாக இருக்கும். அடுத்து செகண்ட் டைம் ஆஃப் அப்படிங்கிறதுக்கு நம்ம நார்மலி க்ளோஸ் கான்டாக்ட் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஹரிசான்டல் லைன் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம்.
மெமரியில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். Two point zero two. Second time off. இப்போ இந்த செகண்ட் டைம் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் ஆன் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த ரங்க ஆக்டிவேட் ஆகும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் டைம் ஆன் வந்து இதுக்கு இன்புட்டாக கால் பண்ணிக்கலாம். இப்போ செகண்ட் டைம் ஆஃப் பண்ணுற ஆஃப் பண்ணும்போது நமக்கு இந்த கன்வேயர் கட் ஆகணும். அதனால் நம்ம கன்வேயர் கட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நார்மலி க்ளோஸ் கான்டாக்ட் எடுத்து இந்த ரங்கில் வந்து பேஸ்ட் பண்ணிட்டோம்னா செகண்ட் டைம் ஆஃப் பண்ணுறோட மெமரி அட்ரஸ் என்ன, டூ பாயிண்ட் ஜீரோ டூ. இந்த மெமரி ஆக்டிவேட் ஆகும்போது நமக்கு கன்வேயர் கட் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மெமரி நமக்கு ஆன் ஆகும்போது இந்த நார்மலி க்ளோஸ் கான்டாக்ட் ஆல்ரெடி இருக்கும். நார்மலி ஓப்பன் ஆன மாதிரி நமக்கு கன்வேயர் கட் ஆயிரும். கன்வேயர் கட் ஆகுறதுனால இதோட கண்டினியூஷன் காட்டி இது எல்லாமே பின்னாடி வர்றது எல்லாமே கட் ஆயிரும். எகெயின் நமக்கு ப்ரோக்ராமிங் வந்து ரீசெட் ரீசெட் ஆயிரும். இதுதான் கொஸ்டின். இதுக்கான ப்ரோக்ராமிங் நம்ம பண்ணியிருக்கோம். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒர்க் ஆன்லைன் சிமுலேட்டர் கொடுத்துட்டோம். ப்ரோக்ராமில் வந்து எந்த எரரும் இல்லை. டவுன்லோடு பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நார்மலி க்ளோஸ் கான்டாக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி சப்ளை போயிட்டுருக்கு. இப்போ வந்து பாருங்கள், ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆன் பண்ணுறோம் புஷ் பட்டனை. ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா கன்வேயர் வந்து ஆன் ஆயிடுச்சு. இப்போ ரிலீஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட் டைம் ஆஃப் ஆஃப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு கன்வேயர் வந்து ஆன்லேயே தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் ஆஃப் பண்ணுறது நம்ம இந்த மெமரியில் ஸ்டோர் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் வந்து ஆன் பண்ணுறோம். செகண்ட் டைம் ஆன் பண்ணிட்டோம். செகண்ட் டைம் ஆன் பண்ணுற ஒரு ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெமரியில் ஸ்டோர் பண்ணிட்டோம். அடுத்து பாருங்கள், செகண்ட் டைம் வந்து ஆஃப் பண்ணுறோம். ஆஃப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா எல்லாமே கட் ஆயிரும். ஆஃப் பண்ணுறோம், பாருங்க நமக்கு கட் ஆயிருச்சு. அவுட்புட் நமக்கு கட் ஆயிருச்சு. ப்ரோக்ராம் வந்து நமக்கு ரீசெட் ஆயிருச்சு. இந்த மாதிரி தான் கைஸ் நம்ம வந்து ப்ரோக்ராமிங் வந்து பண்ணணும். எகெயின் பாருங்க, ஆன் பண்ணலாம்.
ஆன் பண்ணுறோம். ஃபஸ்ட் டைம் ஆன் பண்ணுறோம், கன்வேயர் ஆன் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் ஆஃப் பண்ணுறோம், கன்வேயர் ஆ வந்து ஆன்லேயே இருக்குது. ஃபஸ்ட் டைம் ஆஃப் பண்ணுற ஸ்டேட்டஸை மெமரியில் ஸ்டோர் ஆயிடுச்சு. செகண்ட் டைம் ஆன் பண்ணுறோம், அதோட ஸ்டேட்டஸ் வந்து ஒரு மெமரியில் ஸ்டோர் ஆயிடுச்சு. கன்வேயர் வந்து ஆன்லேயே இருக்குது. செகண்ட் டைம் வந்து ஆஃப் பண்ணுறோம். நமக்கு செகண்ட் டைம் ஆஃப் பண்ணுறது வந்து இந்த மெமரியில் ஸ்டோர் ஆகும். இந்த மெமரி வந்து ஆன் ஆன உடனே நார்மலி க்ளோஸ் கான்டாக்ட் வந்து நார்மலி ஓப்பன் ஆன மாதிரி நமக்கு கன்வேயர் கட் ஆயிரும். இதுக்கு பின்னாடி வர்றது எல்லாமே கட் ஆயிரும். எகெயின் வந்து ப்ரோக்ராம் வந்து நமக்கு பழையபடிக்கு எகெயின் வந்து ரன் ஆகிறதுக்கு ரெடி ஆயிரும். இதுதான் கைஸ் மெமரி இந்த கொஸ்டினுக்கான ப்ரோக்ராமிங். லேட்ச் அன்லேட்ச்னு இதுக்கு சொல்லுவாங்க. மெமரி வந்து இதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். எப்படி வேணால் நம்ம யூஸ் பண்ணலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக யூஸ் பண்ணுறோம். ஏதாவது டவுட்னா கேளுங்க ஸ்டூடெண்ட்ஸ். Thank you.